வணக்கம். கர்நாடகா மாநிலத்தில் பெல்தங்காடி என்று சொல்லக்கூடிய தாலுகாவில் இருக்கக்கூடிய தர்மஸ்தலா என்று சொல்லக்கூடிய ஒரு இடம், இது இந்து மக்களின் புண்ணிய பூமி என்று அறியப்படுகிறது. இது நேத்ராவதி ஆற்றினுடைய கரையில் அமைந்திருக்கிறது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த தர்மஸ்தலா என்று சொல்லக்கூடிய இடத்தை சுற்றி பல இடங்களில் தோண்டப்படுகிறது. மண் தோண்டி எடுக்கப்படும் போது ஏராளமான எலும்புக்கூடுகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த எலும்புக்கூடுகள் எல்லாம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலானவை 18 வயதிற்கு கீழ் இருக்கக்கூடிய பெண்களுடைய உடல்களாக இருக்கிறது. இந்த செய்தி இன்றைக்கு உலகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. இது எப்படி வெளிவந்திருக்குது அப்படின்னா, இந்த தர்மஸ்தலா என்று சொல்லக்கூடிய இந்த புண்ணிய இடத்துல வேலை செய்து கொண்டிருந்தக்கூடிய ஒரு துப்புரவு தொழிலாளி ஒருவர், இவர் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தினுடைய ஒரு நீதிபதியிடம் ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். நான் இங்கே பல வருடங்களாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு சில வேலைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வேலை என்ன அப்படின்னா, பல பெண்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு டீசல் மூலமாக எரித்து கொலை செய்யப்படுகிறது. இவர்களை புதைப்பது அல்லது இவர்களை ஆற்றின் கரையில் கொண்டு இல்லாமலாக்குவதுதான் என்னுடைய வேலை. இதை நான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன். நானே ஏறத்தாழ 100க்கும் அதிகமான பெண்களுடைய உடலை புதைத்திருக்கிறேன் அப்படிங்கிற வாக்குமூலத்தை இந்த துப்புரவு தொழிலாளி மிகப்பெரிய ஆதாரங்களோடு மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்திடம் ஒப்படைத்திருக்கிறார். குற்ற உணர்ச்சியின் உச்சியில் சென்ற துப்புரவு தொழிலாளி இவ்வளவு பெரிய வாக்குமூலத்தை கொடுப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணின் மீதும் இப்படிப்பட்ட அநீதி நடந்திருக்கிறது. அவரு இது நடந்ததுக்கு அப்புறம் இன்னும் நான் சும்மா இருக்க முடியாது. நம்ம ஏற்கனவே எல்லா பதிவுகளையும் சொல்றதுதான், உன்னுடைய வீட்டு கதவை தட்டும் வரை நீ அமைதியாக இருக்கும் பட்சத்தில் உனக்காக குரல் கொடுப்பதற்கு யாரும் இருக்க போவதில்லை என்று நாம் அடிக்கடி சொல்வோம் அல்லவா? இந்த துப்புரவு தொழிலாளியுடைய விஷயத்துல இது நடந்திருக்கு. தர்மஸ்தலா என்று சொல்லக்கூடிய கர்நாடகாவின் மிக மிக புகழ்பெற்ற இந்த புண்ணிய தலத்தில் இப்படிப்பட்ட ஒரு அதிர்ச்சிகரமான சங்கம் உலகமே நடுங்கி போகக்கூடிய அளவிற்கு 400க்கும் அதிகமான ஆட்கள் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வு அரங்கேறி இருக்கிறது. ஆனால் இந்தியாவுடைய ஊடகங்கள் கள்ள மௌனம் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம் இப்ப பார்க்கலாம். இந்த தர்மஸ்தலா என்று சொல்லக்கூடிய இடம் இது ஒரு குடும்பத்தினுடைய கைகளில் இருக்கிறது. இந்த குடும்பத்தினுடைய சொத்து மதிப்பு, வருமான மதிப்பு மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் கோடி ரூபாய். இந்த குடும்பத்தினுடைய தற்போதைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நபருடைய பெயர் வீரேந்திர கவுடா. இந்த வீரேந்திர கவுடா யார் அப்படின்னு நீங்க பார்க்கணும். வீரேந்திர கவுடாவும் நம்முடைய பிரதமர் மோடியும் சேர்ந்து சிரிச்சுக்கிட்டே போகிற வீடியோ இமேஜஸ் எல்லாம் நீங்க பார்க்கலாம். இந்த வீரேந்திர கவுடா மோடியால் 2022 பாஜகவுடைய ராஜ்யசபா உறுப்பினராக நியமிக்கப்பட்டவர். இவருடைய கைகளில் தான் இதனுடைய ஒட்டுமொத்த நிர்வாகமும் இருப்பதாக சொல்லப்படுகிறது.
ரெண்டாவது இன்னொருத்தர், இவருடைய தம்பி, அவருடைய பெயர் ஹர்மேந்திரா. இவர் இங்க இருக்கக்கூடிய கல்லூரி பல்வேறு நிறுவனங்களை இவங்க நடத்திட்டு இருக்காங்க. 2 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை வச்சிருக்காங்கன்னா சாதாரணமான ஆட்களா? இப்ப எத்தனை கல்லூரிகள் வைத்திருப்பார்கள், எத்தனை மருத்துவமனைகள் வைத்திருப்பார்கள், என்னெல்லாம் வைத்திருப்பார்கள். இவற்றையெல்லாம் பார்த்து நடத்துபவர் இந்த இரண்டாம் அவர். மூன்றாவது நபர் சுரேந்திரகுமார். இவர் லீகலா பிரச்சனை ஏதாவது வந்துச்சுன்னா அதையெல்லாம் பார்த்துக்கூடியவர். இவர்களுடைய 3 பேருடைய கட்டுப்பாட்டில் தான் இந்த இடம் முழுமையாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த குடும்பத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் இந்த இடம் இருக்கிறது. இங்கே படிக்க வருகின்ற மாணவிகள் பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்பட்டு அவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள், கொன்று புதைக்கப்படுகிறார்கள். இதுதான் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி. ஆனால் இந்த நொடி வரையிலும் இந்த வீரேந்திர கவுடா என்று சொல்லக்கூடிய சந்தேகத்தின் நிழலில் இருக்கக்கூடிய பாஜகவினுடைய ராஜ்யசபா உறுப்பினராக இருப்பவரின் பக்கத்துல கூட காவல்துறை நெருங்க மறுத்து கொண்டிருக்கிறது. ஏன்? மோடியினுடைய காலில் விழுந்திருக்கிறார், மோடி காலில் விழுந்திருக்கிறார். இதெல்லாம் இந்த புகைப்படங்கள் எல்லாம் இருக்கு இன்னைக்கு. ஆனால் இவர்களின் மீது ஒரு சிறு நடவடிக்கை கூட இந்த நேரம் வரையிலும் யாராலும் எடுக்க முடியவில்லை. இப்ப இந்த துப்புரவு தொழிலாளி கொடுத்திருக்கக்கூடிய ஆதாரங்கள், இதனுடைய அடிப்படையில எந்தெந்த இடங்கள்லாம் புதைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த இடங்களை எல்லாம் தோண்டுவதற்கு முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்கே நாட்களை இழுத்து கொண்டிருக்கிறார்கள். அதான் பெரிய சிக்காகு. நாட்கள் செல்ல செல்ல எல்லா அடையாளங்களும் ஆதாரங்களும் அழிக்கப்பட்டு விடும். ஏன்னா சாதாரணமான நாட்கள்ல 2 லட்சம் கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்கிறான் அப்படின்னா இன்னைக்கு எந்த அமைப்பு அவனால வாங்க முடியாது, எல்லாத்தையும் வாங்கிடுவான். வாங்கிட்டானா இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு நீதி, அந்த குடும்பத்திற்கு நீதி எப்படி கிடைக்கும்? வாய்ப்பில்லை. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, நம்ம எல்லாம் சுதந்திர இந்தியாவில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்ன? 1995 2014 கால அளவில் வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா 400க்கும் அதிகமான நபர்கள் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தகவல் வந்து கொண்டிருக்கிறது. இப்ப சமீபத்தில் ஒரு செய்தி ஒன்று வந்தது, உங்களுக்கு நீங்களா கேள்வி. அனன்யா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி MBBS படிக்கிறதுக்காக இங்க வர்றாங்க. வர்ற இடத்துல மாயமா போறாங்க. இன்று வரையிலும் அவங்கள காணோம். இவங்க அம்மா சாதாரணமான ஆள் இல்லை, இவங்க அம்மா முன்னாள் சிபிஐ அதிகாரி. இவங்க இப்ப வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. இப்படி படிக்க சென்ற ஏராளமான பிள்ளைகள் காணவில்லை. ஏராளமான பிள்ளைகளை கொன்று பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்பட்டு கொன்று புதைத்திருக்கிறேன் என்று இந்த துப்புரவு தொழிலாளியே வாக்குமூலம் கொடுக்கப்பட்டதற்கு பிறகும் இந்த செய்தி அல்லது இந்த விஷயம் ஏன் இந்தியாவில் ஒரு பேசு பொருளாக மாறவில்லை தெரியல. ஊடகங்கள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் தெரியவில்லை. தலைப்புச் செய்தியாக போட வேண்டாமா? தலைப்புச் செய்தியாக வர வேண்டாமா? விவாத பொருளாக நாம் பேச வேண்டாமா? ஆனா எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அதனால தான் நான் கேட்கிறேன், சுதந்திர இந்தியாவில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இந்த கேள்வியை நம்ம கேட்க வேண்டியிருக்கிறது. அடுத்ததாக கூடுதலான ஒரு செய்தி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, பெரும்பாலானவர்கள் இறந்து போயிருக்கக்கூடிய பெரும்பாலான பிள்ளைகள் இந்து மதத்தை சார்ந்தவர்கள் இல்லையா? ஏன் RSS காரன் ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறான்? நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த கேள்வி RSS காரனை பார்த்து கேட்கணும் இல்லையா? சரி, இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, மோடி ஏன் மௌனம் காத்து கொண்டிருக்கிறார்? அமித்ஷா ஏன் மௌனம் காத்து கொண்டிருக்கிறார்? எல்லாத்துக்கும் சிபிஐ சிபிஐன்னு சொல்லுவீங்களே. இப்போ மாநிலத்தில் ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா சிபிஐக்கு மாத்துங்க, சிபிஐக்கு மாத்துங்கன்னு RSS காரன் பூரா குரல் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஏன் இதை பற்றி இந்த நொடி வரையிலும் பாஜக தலைவர்கள் பேசவில்லை? RSS ஏன் பேசல? இதை நான் கேட்கல, இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் கேட்கிறார்கள். எத்தனை குழந்தைகள், எத்தனை பெண்கள் இல்லையா? அப்ப ஏன் இந்து பெண்களுக்கு நாங்க எல்லாரும் பெரிய வந்து பாதுகாவலர்கள், இந்துக்களுக்கு நாங்கள் வந்து பாதுகாவலர்கள் அப்படின்னு 100 வருடமாக வடை சுட்டு கொண்டிருக்கக்கூடிய RSS இது தொடர்பாக ஒரு விஷயம் கூட பேசலையே. போராட வேணும் இல்லையா? குற்றவாளிகளை கண்டுபிடியுங்கள், குற்றவாளிகளை தூக்கி சிறையில போடுங்க, அதிகபட்ச தண்டனை வாங்கி கொடுங்கன்னு போராட்ட களத்தில் இறங்கி இருக்க வேண்டாமா இதற்கு முன்னாடி வரையும்? ஆனா என்ன, எதுவும் பண்ணல. ஏன் அமைதியாக இருக்கிறார்கள்? இந்த கேள்வியை இந்திய மக்கள் கேட்கிறார்கள். இப்போ எவ்வளவு பெரிய உலகே உலுக்கக்கூடிய சம்பவம், 400 பேர் ஏறத்தாழ ஒரு 20-25 வருஷத்துல நடந்துட்டு இருக்கு. அது ஒரு புண்ணிய தலத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் இது நடந்து கொண்டிருக்கிறது. அந்த குடும்பத்தின் மேல ஒரு சின்னதா ஒரு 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 விசாரணை கூட நடத்துவதற்கு தயங்கி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் எவ்வளவு பெரிய சந்தேகத்தை இன்றைக்கு எழுப்பிக் கொண்டிருக்கிறது. மீண்டும் மீண்டும் கேட்கிறேன் நான், சுதந்திர இந்தியாவில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இந்தியாவில் தற்போதைய நிலையில் குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் பெண்களுடைய நிலைமை என்னவாக இருக்கிறது? இப்போ எல்லார் வீட்டிலையுமே பெண்களை படிக்க வச்சுட்டு இருக்கிறோம். வெளி மாநிலங்களில் அழைத்து வெளிநாடுகளில் கொண்டு போய் நம்ம படிக்க வச்சுட்டு இருக்கிறோம். பாதுகாப்பாக திரும்பி வருவார்கள், நாளை பெரிய பிள்ளையாக மாறுவார்கள், பெரிய இடத்திற்கு வருவார்கள், உயர் அதிகாரிகளாக வருவார்கள் என்ற நம்பிக்கையோடு பெற்றோர்களும் உறவினர்களும் அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட சம்பவங்கள் அரங்கேறி கொண்டிருக்கிறது என்றால் எப்படி பதைபதைக்காமல் இருக்க முடியும்? ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் இதற்கு முன்னாரே களத்தில் இறங்கி இது தொடர்பான விஷயங்களுக்கு ஒரு முடிவு கொண்டு வந்திருக்க வேண்டாமா? ஏன் மௌனித்துக் கொண்டிருக்கிறார்கள் தெரியவில்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.